வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவில் ஆடி பெருக்கு, ஆடி பதினெட்டாம் நாள் விசேஷமாக கொண்டாடப்படுவதன் காரணம் அதனுடைய சிறப்புகளை தான் நாம் இன்றைய பதிவில் பார்க்க போகின்றோம். ஆடி பெருக்கு நாளில் ஆடி பதினெட்டாம் நாள் ஆறுகள் பெருக்கெடுத்து ஓடுவதை குறிக்கும். ஆடி பதினெட்டு, அதனால்தான் அந்த பேர் வந்தது, ஆடி பெருக்கு என்று கூறுவார்கள். ஆறுகள் பெருக்கெடுத்து ஓடுவதால் நதியை பெண்ணாக வணங்கும் நாள் ஆடிப்பெருக்கு. அன்றைய தினம் வந்து நதிக்கரையில் வழிபடுவதன் மூலம் நீர்வளம் பெருகும் என்ற நம்பிக்கை உண்டு மக்களிடையே. அன்றைய தினம் வந்து புத்தாடை அணிந்து, நல்ல தூய்மையான நீர் தண்ணீரில் குளித்து புத்தாடை அணிந்து சர்க்கரை பொங்கல், புளியோதரை, எலும்பிச்சம்பழம் சாதம், தயிர் சாதம் என்று ஐந்து விதமான சாதம் செய்து நதிக்கரையில், நதிக்கரை ஓரமாக அங்கே பூஜை செய்யும் இடத்தை வந்து சுத்தம் பண்ணிட்டு சாணம் தெளித்து, அந்த காலத்தில் சாணத்தை வந்து தண்ணியில் கரைச்சி அது தெளிப்பாங்க, லக்ஷ்மி கடாட்சம் என்று. மதுரை சைடில் இன்னமும் தெளிக்கிறாங்க அந்த மாதிரியெல்லாம். சாணம் தெளித்து அந்த இடத்துல வந்து வாழலை விரிச்சிடுவாங்க. விரிச்சிட்டு இந்த செய்த பிரசாதமாக செய்ததை அங்கு வைத்து அவங்க விநாயகர் சிலை வச்சு அகல் விளக்கில் தீபம் ஏற்றி வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, தேங்காயெல்லாம் வச்சு அவங்க வந்து வழிபடுவாங்க. அது மட்டும் இல்லை, இங்கே வந்து பூஜை செய் செய்கிற இடத்துல வந்து அவங்க ஒரு முறத்தில் ஒரு முறத்தில் வெற்றிலை பாக்கு, தேங்காய், பழம், பூ, அப்புறம் வந்து ப்ளவுஸ் பிட்டு, காதோ காதோர கருகமணி, திருமாங்கல்ய சரடு, இத்தனை பொருட்களும் அந்த முறத்தில் வச்சு மற்றொரு முறத்தால் மூடி எடுத்து செல்வார்கள் ஆற்றங்கரைக்கு. இவற்றை வைத்து தேங்காய் உடைச்சி கற்பூரம் தீபாதனை காமிச்சிட்டு அவங்க ஆத்தங்கரையில் வந்து வழிபாடு செஞ்சு அங்கே உட்காந்து குடும்பத்தோட அந்த செய்த உணவுகளை மகிழ்ச்சியோடு நதியை பார்த்து கொண்டே அவங்க வந்து சாப்பிடுவாங்க. அதாவது விருந்தோம்பல் செய்வாங்க. கணவனின் நலனுக்காக பிரார்த்திக்கும் நாளாகவும் ஆடி பதினெட்டு சொல்லப்படுகின்றது. இந்த நாளில் வந்து பெண்கள் மாங்கல்ய சரடு மாற்றிக்கொள்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா வந்து கணவரின் நீண்ட ஆயுளை வேண்டியும் அவங்க நோய் நொடி இல்லாமல் வாழணும், தான் வந்து தீர்க்க சுமங்கலியா வாழணும் என்று மாங்கல்ய சரடு வந்து அன்றைய தினம் மாற்றிக்கொள்வது பெண்களுக்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகின்றது.
பெண்கள் வந்து திருமணம் ஆகாத பெண்கள் வந்து இந்த பூஜையில் அவங்க கலந்து கொள்வது வந்து திருமண தடை நீங்கும். பயிர்கள் செழிக்க அருளும் அம்பிகையை பெண்கள் வம்ச அபிவிருத்தி, அதாவது நல்ல குழந்தை பிறக்க வேண்டும் என்று வழிபாடு நடத்துவாங்க ஆடி பதினெட்டில். குலம் விளங்க நல்வாரிசுகள் அமைய அம்பிகை வழிபாடு செய்யலாம். ஆடிப்பெருக்கன்று பெண்கள் வந்து தாலி பெருக்கி போடுவாங்கன்னா தாலி மாற்றுவாங்க. மாற்றிட்டு புதுசாக தாலி சரடு வந்து மாற்றி போடுவது ரொம்பவே ஆடிப்பெருக்கு அன்னைக்கு விசேஷம். கணவரின் ஆயுள் கூடும். அது மட்டும் இல்லை, புது மண பெண்கள் வந்து ஆடிப்பெருக்கன்று புதிய மஞ்சள் கயிறு மாற்றிக்கொள்வது ரொம்பவே சிறப்பு. ஆடிப்பெருக்கன்று தினத்தன்று மறக்காமல் விரதம் இருக்கலாம். நம்ம வந்து நதிக்கரையில் நம்மளால் போக முடியலை அப்படின்னா வீட்டில் இருந்தே நம்ம இந்த வழிமுறைகளை செய்யலாம். அதாவது ச காலையில் எழுந்திரிச்சு நீராடி புத்தாடை உ உடுத்தி பூஜை அறைக்கு முன்னாடி நம்ம வந்து சுத்தம் செய்துட்டு வாழைல விரித்து விநாயகரை வச்சுட்டு வாழைப்பழம், தேங்காய், வெத்தலை, பாக்கு, பூ இதெல்லாம் வச்சுட்டு நம்ம நம்மளால் இயன்ற பிரசாதங்கள் வந்து செய்து வைக்கலாம். ரொம்ப பெரிய அளவில் இல்லை, கட்டு சாதங்கள் நான் மூன்றோ ஐந்து விதமாகவோ நம்ம செஞ்சு ஒரு சக்கரை பொங்கல் கூட வச்சு வழிபாடு செய்யலாம். அன்றைய தினம் வந்து வழிபாடு செய்துட்டு உங்கள் இஷ்ட தே குல தெய்வ வழி நினச்சி வழிபாடு செஞ்சு, இஷ்ட தெய்வத்தை நினச்சி வழிபாடு செஞ்சு ஒரு செம்பு இல்லைன்னா பித்தளையில் தூய தண்ணீரை அதில் கொஞ்சம் மஞ்சள் போட்டுக்கோங்க. ஐந்து நதி பேரை வந்து நீங்கள் சொல்லுங்கள். சொல்லி அந்த நதி வந்து இருப்பதாக நினைத்து அங்கு உங்கள் வீட்டுக்கு நீங்கள் நதிக்கரை ஓரம் இந்த பூஜை செய்வதாக நினைத்து அவங்க பேரெல்லாம் சொல்லி நீங்கள் வந்து இந்த பூஜையை வந்து வழிபாடு செய்யலாம். அது மட்டும் இல்லை, கல்யாணம் ஆகாதவங்க வந்து கருகமணி மாங்கல்ய சரடு வைத்து குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு. கல்யாண